திமுக ஆட்சி காலங்களில் மக்களின் தேவைக்காக கொண்டுவரப்பட்ட அனைத்து குடிநீர் ஆதாரங்களையும் அதிமுக அரசு முடக்கியிருப்பதாக ராமநாதபுரம் திமுக கூட்டணி வேட்பாளர் நவாஸ்கனி குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணி சார்பாக போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட தமிழர்கள் மீனவர்களின் படகுகள் இன்றளவும் மீட்க முடியாமல் உள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் தம்மை மக்கள் வெற்றி பெற செய்தால் இலங்கை அரசு கொண்டு வந்த புதிய மீன்பிடி சட்டத்தை வாபஸ் பெற நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியளித்தார். திமுக ஆட்சி காலத்தில் மக்களின் குடிநீர் தேவைக்காக கொண்டுவரப்பட்ட கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் மற்றும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் ஆகியவற்றை அதிமுக அரசு கிடப்பில் போட்டுள்ளதாகவும் விமர்சித்தார்.
மாவட்டம் முழுவதும், பாராளுமன்ற தொகுதி முழுவதும் தண்ணீர் பிரச்சனை அதிகமாக இருக்கின்றது. கடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஏற்படுத்தப்பட்ட காவேரி கூட்டு குடிநீர் திட்டமாக இருந்தாலும் சரி, நரிப்பையூர் கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டமாக இருந்தாலும் சரி, இது இரண்டுமே பராமரிப்பு இல்லாமல் கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது. இதனால் மக்கள் மிகுந்த சிரமத்தில் இருக்கிறார்கள். நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரும்போது இந்த இரண்டு திட்டத்தையும் புதுப்பித்து அதை முறையாக பராமரித்து அனைத்து கிராமங்களுக்கும் சரியான முறையிலே குடிநீரை விநியோகிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.